அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சில வீடியோக்களை நம்ம யூடியூப்பில் நம்ம பார்ப்போம். சாலையோரங்களில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கக்கூடியது, நீர் வாங்கி கொடுக்கக்கூடியது என்றெல்லாம் சில உபகாரம் செய்யக்கூடிய மனிதர்களுடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் நம்மளை கஷ்டத்துக்கு உதவுறாங்கன்னு சொல்லி ஆரம்பத்தில் வாங்கக்கூடிய நேரத்தில் அவங்க சந்தோஷமாக அதை வாங்குவாங்க. ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரத்தில் அவங்க முகத்துலேருந்து மறைய ஆரம்பிக்கும். ஒரு வேதனை அந்த முகத்துலேருந்து வெளிப்படும். காரணம், இந்த நபர் கொடுக்கறத, இந்த நபர் வாங்கிறத மற்றொரு நபர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பார். நம்மளுடைய ஏழ்மையை பயன்படுத்தி இவங்க விளம்பரப்படுத்துகிறாங்களே, வீடியோ மூலமாக பல இடங்களுக்கு அதை வெளிப்படுத்தி சொல்லி காட்டுறாங்களே, அந்த மனவேதனை இருக்குது தெரியுமா? அந்த ஒரு வேதனை போதும், பாதிக்கப்பட்டவருடைய அந்த ஒரு வேதனை போதும், தானம் தர்மம் பண்ணுங்கிற பேரில் விளம்பரப்படுத்தக்கூடிய அந்த நபர் நரகம் செல்றதுக்கு காரணமாக அமைய என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி தோழர் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹுன் நசை மற்றும் முஸ்னத் இமாம் அஹமது போன்ற ஹதீஸ் நூல்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்கிறாங்க, லா யத்ஹுலூனல் ஜன்னத சலாசத்து, மூன்று நபர்கள், லா யத்ஹுலூனல் ஜன்னத, அவர்கள் சொர்க்கம் நுழைய முடியாது என்றார்கள். யார் அந்த மூன்று நபர்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், முதல் ஆக்குல் லிவாலிதைஹி, தன்னுடைய பெற்றோர்களை நோவினைப்படுத்தக்கூடிய நபர்கள். ஏன்னா தற்காலத்தில் பெற்றோர்களுக்கு செலவு செய்வதை கூட சொல்லி காட்டி வேதனைப்படுத்தக்கூடிய அந்த காலகட்டங்களில் நம்ம இருக்கிறோம். நிறைய மீடியாக்கள்லேயே நம்ம பார்த்துருப்போம் எப்படியெல்லாம் பெற்றோர்களை விமர்சிக்கப்படுகிறார்கள் என்று. இவங்களும் சொர்க்கம் நுழைய முடியாது. ரெண்டாவது நபர் முதுமினுல் ஹம்ரு, எப்போ பார்த்தாலும் மது போதையிலே இருக்கக்கூடிய அந்த நபர் தானும் நிம்மதி இழந்து தன்னை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் அவர் நிம்மதி இழக்க செய்கிறார் அல்லவா? இப்படிப்பட்ட அந்த நபரும் சொர்க்கம் நுழைய முடியாது. மூன்றாவது வல் மன்னானு அழுதா, தான தர்மமாக கொடுக்கிறார் அல்லவா, அதனை விளம்பரப்படுத்துவதன் மூலமாக சொல்லி காட்டி நோவினைப்படுத்தக்கூடிய ஒரு நபர், அல்லது தானம் தர்மம் பண்ணி எப்போ பார்த்தாலும் அதை சொல்லி காட்டியிருக்கிறார் அல்லவா, இப்படிப்பட்ட அந்த நபரும் சொர்க்கம் நுழைய முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல விளம்பரத்திற்காக நீ நம்ம செய்ய போய் அதே நம்ம சொர்க்க நுழைய தடையாக இருப்பது பார்த்தீர்களா? எது என்றாலும் இஹ்லாஸாக அல்லாஹ்க்காண்டி செய்வோம், நன்மையை பெறுவோம்.